நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா விற்பனை பதிவு. இதில் உள்ள அனைத்து கொடியாடுகளுமே விற்பனைக்கு தான். மொத்தம் 16 ஆடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. அதில் ஒரு கிடா ஆடும் மற்றும் 15 ஆடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. ஆடுகள் அனைத்துமே சினை ஆடுகளாக இருக்குது. அனைத்து நிறத்துலையுமே இருக்குது ஆடுகள்லாம். நீங்களே பார்க்கலாம். 2 பல் 4 பல் தரத்தில் அனைத்து கலர்லேயும் இருக்குது. செம்போர், புளியம்போர், செவலப்போர் போன்ற அனைத்து நிறத்துலையும் இருக்குது. நம்ம போன வீடியோவில் ஒரு கெடாவை பார்த்துருப்போம். அதே வம்சாவளியிலேருந்து எடுத்த கடா தான் இதுக்கு இந்த கடாவும். இந்த கடாக்கு இப்போ தான் பல் 2 பல் போட போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கடாவும் நல்ல தரமான கடா. நல்லா 4 பல் 6 பல் வரும்போதெல்லாம் இந்த கடா நல்லா டாப்பான கடா வரும். இந்த ஆடுகள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அபர்ணா ஆட்டுப்பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கரிசல்குளம் என்கின்ற இடத்துல இருக்குது.